ஹாய், உங்கள் Ride with me Vani. அதிக மருத்துவ குணம் கொண்ட இந்த சுண்டைக்காயை எடுத்துக்கிறதுனால நம்ம உடலில் வந்துட்டு மூளை பிரச்சனை, மூளைக்கட்டு இதெல்லாம் இருந்தால் சரியாயிடும். அதே மாதிரி செரிமானத்தை வந்து தூண்டும். தாய்ப்பால், அதாவது தாய்மார்களுக்கு வந்து தாய்ப்பாலை சுரக்க செய்யும். காய்ச்ச நேரத்தில் நம்ம இந்த சுண்டைக்காயை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரத்த வெள்ளை அணுக்களை வந்து உற்பத்தி செய்து உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரும். சர்க்கரையின் அளவை கண்ட்ரோலாக வைக்கும். ஹீமோகுளோபின் அதாவது ஹெச்பி லெவலை வந்து அதிகரிக்க செய்யும். ஸோ இவ்வளவு மருத்துவ குணம் கொண்ட இந்த பச்சை சுண்டைக்காயை நம்ம கா ஒரு டேஸ்டான ஒரு குழம்பு தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பச்சை சுண்டைக்காய் நம்ம கார்டனில் இருந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே கொத்து கொத்தாக பறித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு. பல பேர் கைப்பட்டு மார்க்கெட்டில் வாங்காமல் நம்ம ஒரு கை பட்டு அப்படியே அதுவும் ஃப்ரெஷ்ஷாக பறித்து வைக்கும் பொழுது நமக்கு அவ்வளவு ஹாப்பியாக இருக்கும். அதே சமயம் டேஸ்ட்டும் அதிக அளவில் இருக்கும். இப்போ அந்த சுண்டைக்காயை பூரா காம்புகள்லேருந்து தனித்தனியாக பிரிச்சுட்டு இடிக்கிற கல்லை வச்சு ரொம்ப தட்டிடக்கூடாது, லைட்டாக அதை ஓப்பன் ஆகிற மாதிரி மட்டும் தட்டி உடனே தண்ணியில் போட்டுறணும். இல்லாட்டி அது வந்து ஒரு மாதிரி கருப்படிச்சிக்கிட்டு வந்துடும். இந்த சுண்டைக்காய் வந்து அதிக மருத்துவ குணம் கொண்டது. ஸோ அதை வந்து தண்ணியில் போட்டு ரொம்ப வேணால் நார்மலாக நல்லா ஒரு பெனை பெனைகிற மாதிரி பெனைஞ்சு கழுவிக்கிறணும். அப்படியே தண்ணியிலே நான் வேறு தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். அந்த தண்ணியை மாற்றிட்டு இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகுளுந்து போட்டு பொரிஞ்சதுமே வெந்தயம் ஆட் பண்ணிக்கணும். வெந்தயமும் பொரிஞ்சதும் நல்லா ஒரு பவுல் அளவுக்கு பூண்டு, ரெண்டு இனுக்கு கருகப்பிலை, ஒரு பவுல் அளவு சின்ன வெங்காயம் நான் அப்படியே முழுசு முழுசாகவே ஆட் பண்ணியிருக்கேன். அது வதங்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சில்லளவு தேங்காய் சில், கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கிறலாம். பாருங்கள் நல்லா கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போது சுண்டைக்காயை வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த சுண்டைக்காயும் போட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கிறணும். இந்த சுண்டைக்காய், பூண்டு, வெங்காயம் எல்லாமே வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வர்ற ஸ்டேஜில் ரெண்டு பெரிய தக்காளியாக வந்து பழமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் நல்லா வதங்கி அந்த தக்காளியெல்லாம் மசிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பும் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த மசாலா கூடயே வதக்கி விட்டுக்கிறணும். சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை கரைசி ஆட் பண்ணி விட்டுக்கிறலாம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பித்து நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். பாருங்கள் நல்லா குழம்பு நம்ம எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கணும். நம்ம இப்போ பாருங்கள் இந்த வச்சுருக்கிறது சரியான கன்சிஸ்டன்சியாக இருக்கும்.
இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறலாம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தகா தகான்னு பார்க்கவே வந்து அருமையாக இருக்குது. ஒரு கரண்டி எடுத்தாலே போதும், ஒரு தட்டு சோறு காலியாகும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பக்காவாக இருக்குது. குழம்ப பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுது இல்லைங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ரிச்சாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.